வணக்கம் நண்பர்களே, காரா பூந்தி எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஊற்றிருக்கிறாங்க. தண்ணியில் வந்து லைட்டாக கேசரி பவுட்ரு போட்டிருக்கிறாங்க. கடலை மாவு, அரிசி மாவுங்க. இவ்வளோ தான் வந்து காரா பூந்திக்கு தேவையானது. உப்புலாம் போடக்கூடாது. நல்லா வந்து கைவிடாமல் கரைச்சி எடுத்துங்க. மாவை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த கட்டி கட்டியாக கிடக்குது பாருங்கள், அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. அவங்களுக்கு தண்ணியோட அளவு தெரியும். அதனால் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்குவாங்க, கம்மியாக சேர்த்துக்குவாங்க. நீங்கள் செய்ய பார்த்து தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செய்யுங்க. வீடியோவை பார்த்துக்கிட்டே கூட செய்யுங்க. எப்படி செய்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அவங்க எப்படி செய்கிறாங்கன்னா அதேமாரியே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கிறாங்களா, இதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நிறையாலாம் ஊற்றாதீங்க. நம்மளுக்கு வந்து எந்த லெவலில் வரும்னா, நம்ம இட்லி மாவு இருக்குது பார்த்துக்கிறீங்களா, அந்த மாதிரி வரும். அந்த மாரி வந்தால் மட்டும்தான் இந்த காரா பூந்தி நம்மளுக்கு மணி மணியாக வரும். இதேமாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி எடுத்துக்க. மாவை வந்து நல்லா கெட்டியாக இல்லாமல் அதேமாரி நல்லா மாவை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி எடுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து இந்த காரா பூந்தி மணி மணியாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் உள்ள இந்த ஜெல்லி கரண்டி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஊற்றாதீங்க தயவு செய்து. அதில் ஊற்றுனீங்களாலே இந்த இந்த லெவலுக்கு வரணுங்க மாவு. இந்த எப்படி கரைச்சி வச்சுக்கிறாங்க பாருங்க, இதேமாரி வரணும். ஜெல்லி கரண்டியில் ஊற்றாதீங்க. இதுக்குன்னு அச்சு இருக்குது, அந்த அச்சில் ஊற்றுங்க. அந்த அச்சில் ஊற்றினா மட்டும்தான் இந்த மணி காரா பூந்தி நம்மளுக்கு கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ மாவு நம்மளுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அது எப்படி ஊற்றுறாங்கன்னு பாருங்கள். இதுதான் அந்த ஜல்லாடை மாரி இருக்குதுங்களா, அதில் தான் நம்ம ஊற்றணும். இப்படி ஊற்ற ஊற்ற மணி காரா பூந்தி மணி மணியாக வருது பாருங்கள். அதுதான் இப்படி தான் வரும். ஊற்ற ஊற்ற அந்த அடுப்புக்கு வானலுக்கு மேலே வந்து வச்சுக்கிட்டு அப்படியே ஊற்றுவாங்க. ஊற்ற பார்த்து தனித்தனியாக வரும். இதில் வந்து நீங்கள் மாவில் உப்பு கிப்பு எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கையால் வச்சு தேய்ச்சி விடுங்க. அவங்க எப்படி செய்கிறாங்க பாருங்கள், அவங்க எப்படி செய்கிறாங்களோ அந்த மாரியே செய்யுங்க. அப்போ தான் வந்து காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய்த்தூள், உப்பு, சால்ட்டு, உப்பு, பூண்டு, கருவேப்பிலை, எண்ணெயில் பொரித்த மல்லாட்டை, பச்சை மல்லாட்டையை வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க.
பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மிளகாய்த்தூள் உப்பெல்லாம் நல்லா காரசாரமாக போட்டிங்கன்னா காரா பூந்தி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையிலேயே வாங்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சுங்க.